பெர்முடா முக்கோணம் என்றால் என்ன தெரியுமா? இது அட்லாண்டிக் பெருங்கடலில் உள்ள ஒரு மர்மமான பகுதி. இங்கு பல கப்பல்களும் விமானங்களும் காணாமல் போயுள்ளன. பத்தொன்பது நாற்பத்தைந்து இல் பிளைட் பத்தொன்பது என்ற விமானம் ஐந்து விமானிகளுடன் மறைந்தது. அதைத் தேடச் சென்று மற்றொரு விமானமும் காணாமல் போனது. இது ஒரு பெரும் சோகம். பத்தொன்பது பதினெட்டு இல் யுஎஸ்எஸ் சைக்ளோப்ஸ் கப்பல் முன்னூறு கடற்படை வீரர்களுடன் மாயமாய் மறைந்தது. இதுபோல் பல வினோத சம்பவங்கள் இங்கு நடந்துள்ளன. விஞ்ஞானிகள் சில விளக்கங்கள் கூறுகிறார்கள். இங்கு பெரும் கடல் நீரோட்டங்கள் உள்ளன. கடலுக்கடியில் மீத்தேன் வாயு குமிழிகள் வெடித்து கப்பல்களை மூழ்கடிக்கலாம். திடீர் புயல்கள் மற்றும் மின்னல்கள் விமானங்களுக்கு ஆபத்தாகலாம். காந்த புலங்கள் திசை காட்டிகளை குழப்பலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் மக்கள் சில மர்ம கதைகளும் சொல்கிறார்கள். அன்னக்கிளி மனிதர்கள், தொலைந்த அட்லாண்டிஸ் நகரம், காலம் பயணிக்கும் வழிகள் போன்ற கற்பனைகள் உண்டு. ஆனால் இவற்றுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. உண்மை என்னவென்றால், பெர்முடா முக்கோணத்தில் காணாமல் போகும் நிகழ்வுகள் மற்ற கடல் பகுதிகளைப் போலவே அளவில் இருக்கலாம். கவனக்குறைவு, கடல் பாதைகளில் நெரிசல், மோசமான வானிலை போன்ற காரணங்களால் விபத்துகள் நடக்கலாம். பெரும்பாலான கப்பல்களும் விமானங்களும் இங்கே பாதுகாப்பாக செல்கின்றன. இது ஒரு சாதாரண கடல் பகுதிதான். இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.